பள்ளி கட்டணங்களுக்கு வந்து 21,202 சதுரடி கட்டணங்கள் கட்டப்பட்டது. அதுபோக மைனாரிட்டி அந்தஸ்து நம்முடைய சமுதாய 6 பள்ளிகளிலும் நாம் கொடுக்குறேன். அதுபோக போன வருஷம் பொருட்காட்சி வந்து சிறப்பைங்க உள்ளபடிங்க நடிச்சு முடிச்சு தரேன். இன்னும் இவு காரியங்கள்லாம் உள்ளபடியே நடக்க ஒத்துழைப்பு கொடுத்தா பழைய அப்பத்தோரு நிர்வாக கமிட்டி மெம்பர்களையும் அம்பலத்துக்கு வந்துற தொண்டாளர்களையும் எல்லாரையும் நம்ம நிர்வாக சார்பில் நன்றி அறிவிக்கிறேன். அதுபோக கணக்கில் இருப்பு மற்ற கணக்கு வழக்குன்னா ஒசா தலைவர் ஒப்படைச்சு தரேன். பேங்கில் இருப்பு வந்து 1,09,048 ரூபா 70 பைசா. கையிருப்பு ரொக்கம் 2,25,319 ரூபா. மொத்தம் 3,34,367 ரூபா 70 பைசான தலைவர் ரொக்கம்.
பையிலே.